அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது உச்சிஷ்ட கணபதியின் மந்திரம். இந்த உயர்வான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்த கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தில் வந்து உச்சிஷ்ட கணபதி வந்து இந்த விநாயகர் கணபதி அப்படின்னு பேர் மட்டும்தான் இருக்குமே ஒழிய இவர் வந்து சிவனால் படைக்கப்பட்டவர். அசுரர்களை அழிக்கிறதுக்காண்டி வந்தவர் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட அப்படின்னா உச்சியில் எட்டு விதமான மந்திரங்களை உடையவர். அதாவது சகஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதிலிருந்து படைக்கப்பட்டவர் தான், சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. இவர் வந்து ஒரு பெண்ணை வந்து அந்த ஒரு மடியில் வச்சுருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அதில் பெரிய ஒரு தத்துவமே அடங்கியிருக்கு. அந்த தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த அம்மா வந்து பெரிய அரக்கி. அந்த அரக்கி வந்து எப்படி அழிச்சார் அப்படின்றது அதில் இருக்கிற கதை. அந்த கதையை வந்து நான் முழுசாக சொல்லலை. இருந்தாலும் நமக்கு அந்த கதையை விட இந்த மந்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து நான் சொல்லியிருக்கிற மந்திரம் ரொம்ப அற்புதமானது. ஒரு சில பேர்த்துக்கு இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். ஒரு பத்து பத்து பேருக்கு கொடுத்துருப்பேன். அதில் வந்து பத்து பேருமே ஒரு பயன்பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். இது ஒரு மந்திரம் சித்தியானா எல்லாமே வசப்படும். எல்லாமே அஷ்டமா சித்தி மாதிரி எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். அந்தளவுக்கு ஒரு அருமையான மந்திரம் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம். அதே மாதிரி இதில் எந்திரமும் கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை முறைப்படி வியாழக்கிழமை வரைஞ்சி அதை வந்து பன்னீரில் அபிஷேகம் செஞ்சு ஒரு விநாயகர், அதாவது உச்சிஷ்ட கணபதி விநாயகர் வாங்கி, இல்லைன்னா அவரது போட்டா வாங்கி வச்சு அதில் வந்து நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை ஜெபம் செய்யும்போது முதல்ல வந்து அந்த முதல்ல கொடுத்துருக்க ஒரு சின்ன மந்திரமாக இருக்கிறத வந்து முப்பத்தாறு தடவை சொல்லணும். அதுக்கு அடுத்து இன்னொரு மந்திரம் வரும் இருக்கும், அதை இருபத்தி ஒரு தடவை சொல்லணும். அதுக்கடுத்து மூணாவதாக கொடுத்துருக்க மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இது வந்து சொன்ன உடனே வந்து பலனளிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மகா மந்திரம். இதை வந்து பெரிய பெரிய சித்தர்கள் கூட அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சித்தர்கள், ஞானிகள் சிலர் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப உன்னதமான மந்திரம். ஓம் கஸ்தி பிசாச்சி லீகே சுவாக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லணும். இதுக்கு அடுத்து வர்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு முறை முறை சொல்லணும். கஸ்தி பிசாசி லிகே சுவாகா, ஓம் கஸ்தி பிசாசி லிகே சுவாகா, கம் கஸ்தி பிசாசி லிகே சுவாகா, ஓம் நம உச்சிஷ்ட கணேசாய கஸ்தி பிசாசி லிகே சுவாகா அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு தடவை சொல்லணும். அதுக்கடுத்து மூணாவது மந்திரம் ஓம் நமோ பகவதே ஏகதம்ஷ்டிராய கஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் க்ரோம் க்ரீம் கம் கே கே சுவாகா. இது வந்து எல்லாருமே இந்த மந்திரத்தை வந்து பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மந்திரம் வந்து சித்தியாகிறதுக்கு ஒரு இரநூறு பால் வாங்கி நல்லா வந்து வாய் வாயில் ஊற்றி வாய் கொப்பளித்து அதை துப்பிட்டு அதுக்கடுத்து கொஞ்சோண்டு திரு திருநீரை போட்டு அதையும் வந்து வாய் கொப்பளிச்சுட்டு அப்புறம் வந்து இந்த மந்திரத்தை சொன்னாத்தேன் பழிக்கும். இந்த மந்திரத்தை முறைப்படி நான் சொன்ன பிரகாரம் இந்த எந்திரத்தில் வரைஞ்சி ஒரு உச்சிஷ்ட கணபதி போட்டால் கிடச்சி அதை எடுத்து வச்சு அதுக்கு கீழே இந்த எந்திரத்தை வச்சு அந்த நூற்றி எட்டு தடவை இருபத்தி ஒரு தடவை இருபத்தி ஏழு தடவை இந்த மந்திரத்தை கரெக்டாக சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா சொன்னதுலேருந்தே பலனை குடிக்கக்கூடியது. இது வந்து நாற்பத்தெட்டு நாளில் வந்து சித்தியாகும். ஆனால் வந்து நம்ம முத நாள் ஆரம்பிக்கிற அன்னைக்கிலேருந்து நல்லா வேலை செய்யும். தொழில் இல்லை தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும். கணவன் அதாவது க பொண்ணு கிடைக்காதவங்களுக்கு பொண்ணு அமையும். கணவன் அமையாதவங்களுக்கு கணவன் அமையும். தொழில் வளம், செல்வ வளம், பொருள் வளம் அத்தனையும் குடிக்கக்கூடியது இந்த உச்சிஷ்ட கணபதி. இதை வந்து இந்த பெரம்பலூர், திருச்சி, சேலம் இந்த மாதிரி சில ஊர்களில் வாங்கிட்டு போய் நல்ல முறையில் இருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பிரமாதமான மந்திரம்தான் இந்த மந்திர இந்த மந்திரம். ஆனால் வந்து இந்த மந்திரத்தை மூணையும் சொல்லணும், அப்போத்தான் பலன் இருக்குது. ஒவ்வொருத்தர் இந்த மந்திரத்தை ஒன்றை மட்டுமே சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை வந்து முறையாக ஜெபிக்கணும். ரொம்ப நன்றி.